என்ன ரங்கா, இவளுங்கெல்லாம் கடைக்கு போய் ரொம்ப நேரமாச்சு, இன்னும் ஒருத்தரையும் காணோம். ஆமா ஆமா, உன்ற மருமகளும் என்ற மருமகளும் போனது அப்படியே வந்துருவாங்க பாரு. இவளுங்க சும்மாவே அப்படி சுத்துவாளுங்க. இப்ப கடை கண்ணிக்கு போனா சும்மா இருப்பாளுங்களா? அவங்க வர பொழுதாக்கிடுவாங்கடி. ஆமா ரங்கா, பாரு போய் என்ன நேரம் ஆயிருச்சுன்னு. அங்க வார செல்லம்மாலே வரா. வா செல்லம்மா, வா வா. ஆ வரா ரங்கா. என்ன ராமா இங்கதான் உட்காந்துருக்கிறாளாட்டு இருக்குது. அதான் என்ற வேத்தி இந்த ரங்கா பேரனு இங்கதான் விளையாடிட்டு இருக்கிறாங்களா. சரி, அவ தனியா இருக்கிறதுக்கு விளையாடணும்னு சொல்லி அழுதுட்டு இருந்தா. சரி, அப்படியே இங்கதான் கூட்டிட்டு வந்தேன். சரி, அப்படியே பிள்ளைங்க விளையாடிட்டு இருந்தாங்களா. சரி, அப்படியே நாங்க உட்காந்து பேசிட்டு இருந்தோம். வா செல்லம்மக்கா வா, உட்கார் வா. என்ன செல்லம்மா, உன்ற மருமக எங்க வேலைக்கு போயிட்டாளா வீட்டுல இருக்கிறாளா? என்ற மருமக வேலைக்கு தான் போயிருக்கிறாராங்க, இன்னும் வரல. என்னடி செல்லம்மா, பேத்தி கல்யாணம் ஆனதுல இருந்து இந்த பக்கமே ஆளவே காணோம். போய் பார்த்துட்டு வந்தியா பேத்திய பேரணியெல்லாம்? எங்க நான் போகவே இல்லை. கல்யாணம் பண்ணி போனதோட சரி. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவங்களும் வரல, நானும் போகல. எங்க வெளியூருக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்களாட்டு இருக்குது. அப்புறம் இப்போதான் ஏதோ ஆஃபீஸ்க்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க இந்த பத்து நாளாதான். அப்புறம் என்ற மகளுமா மருமகனும் வேற எங்க கோயிலுங்களுக்கெல்லாம் போயிருக்கிறாங்களாமா ரெண்டு மூணு நாளுக்கு எங்கே சுத்திட்டு வரக்கு. சரி, அதான் இவங்கெல்லாம் போய் முந்தானே சொல்லியிருக்கிறாங்களாட்டு இருக்குது, ஏதோ விருந்து வைக்கிறேன்னு கூப்பிட்டுருக்குறாங்களாட்டு இருக்குது. நாளைக்கு கீழே வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாமா, என்ற மருமகளும் தான் கூட போயிருந்தாளாட்டு இருக்குது. இன்னைக்கு ஏதோ கடைக்கெல்லாம் போகணும், எல்லாம் வாங்கணும், என்ன என்னமோ வாங்கணும்னு சொல்லிட்டு கிடந்தாளுங்க. எல்லாம் போயிருக்கிறாங்களாட்டு இருக்குது, இன்னும் ஒருத்தர் வரல. ஏன் சலமா, மக கூட நீயும் கோயிலுக்கெல்லாம் போயிருக்கலாம்ல? இல்ல ராமாயி, நான் போயிட்டு அப்புறம் என்ற மருமக இங்க ஒத்தையில கிடப்பா, அப்புறம் புள்ள வேற இங்க வந்துருவா, அப்புறம் வேற அங்க கிடப்பா. அதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்துட்டு தான் நான் போகல. என்ற மகளை அப்பவும் கூப்பிட்டேன். சரி என்று நான் போயிட்டேன், மருமக தனியா இருப்பான்னு சொல்லிட்டு தான் நான் போகல. ஏன் சலமா, பேசாம உன் மருமகளை கூட்டிட்டு ரெண்டு பேருமே போயிருக்க வேண்டியதுதானே? அவங்களும் தான் கூப்பிட்டாங்க, எங்கன்ற மருமக வர்றா, அவ வரலன்ட்டா. சரின்னு அப்புறம் நானும் போகல, அதனாலதான். ஏன் சலமா, என்ற மருமக எப்பவுமே வேலை வேலைன்ட்டு தானே போயிட்டு கிடக்குறா. ஏன் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வேலைக்கு போகாம கோயில் குளம்னு போயிட்டு வர வேண்டியதுதானே? அவளும் விடாத பாடு படுறா பாவம். என்ன பண்றதுறாங்க, அவ சொன்னாலும் கேட்க மாட்டா. வீட்டுல இருந்தா ஏதேதோ ஞாபகம் வருது, என்ற வய ஞாபகமே வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி எதையோ ஒன்று சாக்கு சொல்லி வேலைக்கு போயிடுவா. சரி, கொஞ்ச நாளைக்கு தான் அதை சம்பாதிக்க முடியும், அதுக்கப்புறம் முடியாம போயிடுச்சுன்னா அப்புறம் வீட்டில் தான் இருக்கணும், இப்போ இருந்து எதுக்கு வீட்டில் இருக்கணும் அப்படின்னு எதையாவது சொல்லிட்டு வேலைக்கு போயிடுறான். நான் என்ன பண்றது? சரி போனா போயிட்டு வரட்டு போ, நானும் முட்டுருவேன். என்ன ரங்கா பண்றது, என்ற வயன் போய் பத்து பதினஞ்சு வருஷம் ஆகி போச்சு. ஆ எப்படியோ என்ற வேத்தியை வளர்த்தி ஆளாக்கி கட்டியும் கொடுத்தாச்சு. இனியாச்சும் கொஞ்சம் நிம்மதியாக உட்காருடி அப்படின்னு நானும் சொல்லி பார்த்தேன். அவ எங்க கேட்கறா? சரி விடு செல்லம்மா, அவனால முடியிற வரைக்கும் போயிட்டு வரட்டு போ, அப்புறம் முடியாதப்ப அப்புறம் நான் வீட்டில் தான் இருக்கணும். சரி, அவ சொல்றது சரிதானே. என்ன மலரே, இந்த சின்ன பிள்ளைய நிலாவை காணோம், எங்க போனாலுங்க? பின்னாடி தான் இறங்குனாங்க பஸ் விட்டு. அக்கா, அவங்க ஏதோ ஜூஸ் பாட்டில் வாங்கிட்டு வராங்களாமாக்கா, அதான் அங்க பக்கத்துல கடைக்கு தாக்கா போயிருக்கிறாங்க.
ஓ அப்படியா, சரி சரி. நாம போய் அவ்வளவு நேரம் சுத்தி எல்லாம் வாங்கிட்டு சாப்பிட கூட இல்லை, அப்படியே வந்துட்டோம். பாரு சீதா, சாப்பிடாம வந்து இந்நேரமாயி போச்சு பாரு. நம்ம இன்னும் ஹோட்டல்ல அது இதுன்னு சாப்பிட போயிருந்தா இன்னும் நேரமா இருக்க மாட்டிருக்குது. சரி வா சீதா, நம்ம போயிட்டு இருக்கலாம். அவங்க வாங்கிட்டு வரட்டு வா. அம்மா வ- வாங்கின பொருள் எல்லாம் அவங்க கிட்ட தானே இருக்குது. ஆமாக்கா, ஆமா, சின்ன புள்ளதான் வச்சிட்டு இருந்தா. அதான் எல்லாம் மொத்தமா சேர்த்து பெரிய கிஃப்டா பேக் பண்ணி வச்சிருக்கிறோமே, அதை அப்படியே தூக்கிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரே டப்பாவா பேக் பண்ணி வச்சிருக்கனால ஒருத்தர் தான் எடுத்துக்க முடியும். சரி வாங்க, நம்ம போயிட்டு இருக்கலாம், அவங்க வாங்கிட்டு வரட்டும். என்ன சீதாக்கா, இன்னைக்கு இவ்வளவு செலவாகி போச்சு, இவ்வளவு ஆகும் நான் எதிரே பார்க்கலக்கா. ஆமா சீதா, எனக்கு கூட இவ்வளவு செலவாகும் நானும் எதிர்பார்க்கலதான். ஆமாக்கா, நான் கூட ஏதோ ஆளுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் வரும்னு நினைச்சேன். அது என்னடான்னு நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆயிரம் போல இருக்குது. எல்லாம் சேர்ந்து செய்யறதுலே இவ்வளவு ஆகுது. நீ தனித்தனியா செஞ்சா நீ எவ்வளவு ஆகுமா? ஆளுக்கு அரை அரை பவுன் எடுத்ததுக்கே இவ்வளவா இருக்குது. ஆ, எல்லாம் விலைவாசி ஜாஸ்தியா இருக்கு சீதா, என்ன பண்றது? சீதா சீதா, என்ன சீதா ஆச்சு? ஏன் சீதா உழுக்கறதுக்கு போற? மலரு புடி, ஒரு கை புடி சீதா, ஏதோ உழுக்கறதுக்கு போறாளாட்டு இருக்குது. சீதாக்கா சீதாக்கா, என்னக்கா ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க? என்னாச்சு உங்களுக்கு? என்ன பண்ணுதுக்கா? மலரு, ஏதோ கொஞ்சம் தலை சுத்தி வருது மலரு, கொஞ்சம் கிறுகிறுன்னு இருக்குது. சீதா இங்க உட்காரலாம் மலரு. சரிக்கா வாங்க உட்காருங்க வாங்க. முதல்ல காளிமக்கா அந்த அக்கா கொஞ்சம் புடிச்சுக்காங்க, இங்க உட்கார வைக்கலாம். ஆ சரி வா சீதா, உட்காரு வா சீதா, கொஞ்சம் பொறுமையா உட்காரு வா. ஏன் சீதா என்னாச்சு சீதா? நீ மத்தியானம் சாப்பிடாதனால தலை சுத்தி விட்டுருச்சா? இல்லக்கா, நான் காலையில இருந்தே சாப்பிடவே இல்லையா. காலையில சரி எல்லாம் நேரம் ஆயிடுச்சு வந்துட்டீங்கன்ட்டு ஃபோன் பண்ணாங்கன்ட்டு நானும் சாப்பிடவே இல்லை, அப்படியே வந்துட்டேன். சரி அதான் இப்ப கொஞ்சம் கிறக்கமாயி போச்சாட்டு இருக்கு. ஏன்க்கா வெளியே வந்து நேரமாகும் தெரியல, ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு வர வேண்டியதுதானக்கா. இவ்வளவு ரெண்டு பேரும் வேற எங்க ஜூஸ் வாங்கிட்டு வரேன்னு போனாலுங்க இன்னும் ஆளவே காணோம். அது வாங்கிட்டு வந்தாலாச்சும் சீதா கொஞ்சம் கொடுக்கலாமே. என்ன இவளுங்களை இன்னும் காணோம்? மலரே, அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாரு மலரே நீ. ஆ சரி இருங்கக்கா கூப்பிடுறேன். என்னக்கா ஆச்சு, ஏன் இங்கே நின்னுட்டீங்க? சீதாக்கா ஏன் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க? ஆ சின்ன புள்ள நிலா, ஏன்டி இவ்வளவு நேரம்? சரி ஜூஸ் வாங்குனீங்களாடி, இருக்குதா? சீதாக்காக்கு வேற மயக்கம் வந்துருச்சுடி. அச்சச்சோ, சீதாக்காக்கு மயக்கம் வந்துருச்சா? சரிக்கா, எதுக்கு நான் ஒரு ஜூஸ் பாட்டில் இருக்கட்டுன்ட்டு வாங்கிட்டு தான் வந்தேன். சரி இந்தாங்க, முதல்ல இந்த அக்கா கொடுங்க குடிக்கட்டும். ஆ போதுக்கா. காளிமக்கா நீங்களும் மலரு கொஞ்சம் குடிங்க. ஆ இன்னும் கொஞ்சம் குடி சீதா நீ. என்னக்கா இப்ப பரவாயில்லையாக்கா உங்களுக்கு? ஆ பரவாயில்ல மலர், இப்போ கொஞ்சம் ஜூஸ் குடிச்சது கொஞ்சம் சரியான மாதிரி இருக்குது. அதே காலையில இருந்து சாப்பிடவே இல்லையா, அதனாலதான் கொஞ்சம் அப்படி கிறக்கமாயி போச்சாட்டு இருக்குது. இப்ப கொஞ்சம் பரவாயில்ல மலரு.
அக்கா என்னென்ன வாங்கணும்னு சொன்னீங்கன்னா நானும் நிலாவும் போய் வாங்கிட்டு வந்துடுறோங்க்கா. நேரத்துலையே நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போனாதான் ஆகும்.
ஆமா சீதா, நம்ம என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லிட்டோம்னா சின்ன புள்ளையும் நிலாவும் போய் நேரத்துல எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். நம்ம அதுக்குள்ள எல்லாம் காலையில சாப்பிட்றதுக்கெல்லாம் செஞ்சு வச்சிடலாம். அதுக்கப்புறம் அவங்க நேரத்திலே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். காலையில வந்து டிஃபன் ஏதாவது செஞ்சுக்கலாம். அப்புறம் கறி கீரையெல்லாம் அப்புறம் மத்தியான சாப்பாட்டுக்கு செஞ்சுக்கலாம் சீதா. ஆ சரிக்கா. சரி, நம்ம கறியெல்லாம் எவ்வளோக்கா வாங்குறது? நம்ம அஞ்சு குடும்பமும் இருக்குது, எல்லாத்துக்கும் சேர்த்து தானக்கா செய்யணும். அப்ப எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுக்கலாம்க்கா, ஏன்னா நிறைய ஐட்டம் செய்யணும்ல. ஆமா சீதா, மலர் சொல்ற மாதிரி எல்லாத்துலயுமே கொஞ்சம் கொஞ்சமா செய்யலாம். எல்லாம் அப்புறம் நிறைய இருக்கிறனால எல்லாம் அளவளவா தான் சாப்பிட முடியும். சரியா? கொஞ்சம் பார்த்து எல்லாம் இதான் சொல்லு நீயே. என்னக்கா பிரியாணி ஏதாவது செய்யலாமா, இல்லாட்டி குழம்பு மாதிரி ஏதாவது வைக்கலாமாக்கா? அக்கா பிரியாணி கொஞ்சம் செஞ்சுக்கலாம்க்கா. அப்புறம் வெள்ளை சாப்பாடு கொஞ்சம் செஞ்சுட்டு அப்புறம் நம்ம கறி குழம்பு கிரேவி அப்புறம் வறுவல் அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் செஞ்சுக்கலாம்க்கா. ஆனா பிரியாணி கொஞ்சமா இருக்கணும்க்கா. சரி சீதா, அவங்களுக்கு என்னென்ன வேணும்னு கேட்டுட்டு எல்லாத்தையும் சொல்லிடு. எவ்வளவு ஆகுதோ பண்ணிக்கலாம் விடு. ஆ சரிங்கக்கா. சரிக்கா, அப்ப பிரியாணின்னு ஒரு அஞ்சு கிலோ மட்டும் செய்யலாம்க்கா. அப்புறம் ஏன்னா வெள்ளை சோறு அப்புறம் கறி குழம்பு அப்புறம் இதெல்லாம் செய்யறோம்ல, அதனால பிரியாணிக்கு ஒரு அஞ்சு கிலோ போதும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்கக்கா? ஆ சரி சீதா, அதான் சின்ன பிள்ளை இருக்கிறாள், அவகிட்ட கேளு. பிரியாணி பத்தியெல்லாம் அவ தானே செய்வா, மிச்சதெல்லாம் நம்ம செஞ்சுக்கலாம். அந்த ஒண்ணத்தை மட்டும் அவளை செய்ய சொல்லிடு. ஏன் சின்ன பிள்ளை போதும் அஞ்சு கிலோ, நீ என்ன சொல்ற?
ஆ சரிக்கா, அது போதும்.
ஏக்கா மீனெல்லாம் வாங்கணுமாக்கா? ஆமா மலரு, மீன் கொஞ்சம் எல்லாம் வாங்கிக்கலாம். ஏக்கா மீன் ஃப்ரை மட்டும் போதுமா, இல்ல குழம்பெல்லாம் வைக்கணுமாக்கா? ஆ மீன் குழம்பு கொஞ்சம் வச்சுக்கலாம் நீலா, அப்புறம் ஃப்ரையும் பண்ணிக்கலாம். அப்புறம் விருந்துனா எல்லாம் தானே கொடுக்கணும், அப்பதான் சரி நல்லா இருக்கும். ஆமா ஆமா, அதுவும் சரிதா.
அக்கா எனக்கு என்னென்ன வேணும்னு கரெக்டாக கொஞ்சம் சொல்லிருங்கக்கா, இல்லாட்டி நான் மறந்துடுவேன். நீங்கள் குழம்புக்கு எவ்வளோ, வறுவலுக்கு எவ்வளோ, கறி எவ்வளோ வாங்கணும்னு எல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிருங்கக்கா.
ஆமாக்கா, கறி எவ்வளோ வாங்கணும், மட்டன் எவ்வளோ வாங்கணும், சிக்கன் எவ்வளோ வாங்கணும்னு எல்லாம் கொஞ்சம் சொல்லிருங்கக்கா இப்பவே. அக்கா மற்ற பொருளெல்லாம் இருக்குதாக்கா? வெங்காய தக்காளி அந்த மாதிரி, அப்புறம் பிரியாணி செய்யறதுக்கு எல்லாம் வேணும்லக்கா, அதெல்லாம் இருக்குதாக்கா இல்லை அது வாங்கணுமாக்கா? ஆ அதெல்லாம் வாங்கியாச்சு மலரு. நானும் காளி மக்கா போய் நேற்று சாயங்காலமே அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ கறி மீன் மட்டும் வாங்கினா போதும் மலரு. அப்படியாக்கா, அதெல்லாம் வாங்கியாச்சா? அப்ப சரி, நான் என்னமோ இன்னும் அதெல்லாம் வாங்கணும் மாட்டிருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நல்ல வேலை நீங்களே போய் வாங்கிட்டு வந்துட்டீங்க அதெல்லாம். சரி அப்புறம் என்ன, இனி இந்த கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுன்னா அப்புறம் நாளைக்கு சமைக்கிற வேலை தானே இருக்குது. ஆமா மலரு, நான் தான் சீதாவா, சரி இன்னும் நேரம் ஆயிட்டு இருக்கும், அப்புறம் நாளைக்கு அங்கெல்லாம் போனோம்னா லேட் ஆயிரும், சரி வா இப்பவே போய் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு நேற்று சாயங்காலமே நான் தான் கூ வந்து கூப்பிட்டேன். சரி நான் சீதா வந்து அப்புறம் ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வந்துட்டோம் சந்தையிலேயே.
அப்படியாக்கா, சரி சரி, வாங்கிட்டு வந்த பரவாயில்ல, ரொம்ப நல்லதா போச்சு. சீதாக்கா, நீங்க என்ன ஒண்ணுமே பேசாம அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறீங்க யோசனை பண்ணிட்டு? சரி, கறியெல்லாம் எவ்வளவு வாங்கணும்னு சொல்லுங்க, கேட்டுட்டு நாங்க வீட்டுக்கு போறோம். எங்க மாமியார் வேற புலம்பிட்டு கிடக்கும், காலையில போனவ என்னடா இன்னும் காணோம்னு சொல்லிட்டு. ஆமா சீதா, ச- சரி சொல்லிரு சீதா, அவங்க போய் வாங்கிட்டு வந்துடட்டும், நானும் வீட்டுக்கு போறேன், மாட்டுக்கெல்லாம் தண்ணி காட்டணும். ஆ சரிக்கா. சின்ன புள்ள, சரி நல்லா கேட்டுக்கடி சொல்றது, அப்புறம் மறந்துட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிடாத, சரியா?
ஆ சரிக்கா, சொல்லுங்க.
சரிடி, மட்டன் அஞ்சு கிலோ வாங்கிக்கோ, சிக்கன் ஒரு எட்டு கிலோ வாங்கிக்கோ, சரியா? மீன் வறுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு கிலோ எடுத்துக்கோ, அப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு மூணு கிலோ வாங்கிக்கோ. அக்கா, அப்புறம் முட்டையெல்லாம் வாங்கணுமாக்கா? ஆமா நீலா, முட்டை ஒரு ரெண்டு டஜன் முட்டை வாங்கிக்கோங்க போதும். கறி மீனெல்லாம் நிறைய வாங்குறோம்ல, அதனால ரெண்டு டஜன் முட்டை போதும். அதே ஒரு இருபத்தஞ்சு முட்டை கிட்ட வரும், அது போதும். ஏக்காளி மக்கா போதும்ல இவ்வளோ வாங்கினா? ஆ போதும் சீதா, இதுவே போதும் போ, கரெக்டாக தான் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு அளவா செஞ்சா போதும். அது போக காலையில இட்லி தோசை இந்த பூரி பொங்கல் எல்லாம் வேற செய்யறோம்ல, அப்புறம் இதுவே நிறைய கிடக்கும். போதும் சீதா, நீ சொன்னதே ஜாஸ்தின்னு தான் நான் நினைக்கிறேன். அவ பிள்ளைங்களாம் இருக்கிறாங்களக்கா, எல்லாம் பத்தலைன்னு என்ன பண்றது? அப்புறம் மிச்சம் இருந்தா நைட்டு கூட வச்சு எல்லாம் சாப்பிட்டுக்கலாம் விடுங்க. சரிக்கா, அவ்வளோதான், நீ வேற ஒன்றும் இல்லையலக்கா? ஆ அவ்வளோதான்டி நிலா. சின்ன புள்ள, சரி இதை மட்டும் வாங்கிட்டு வந்துடுற நேரத்துல போய்.
ஆ சரிக்கா, நான் நாலு மணிக்கே எந்திரிச்சு போயிடுவேன். நிலா, நீ நாலு மணிக்கு எந்திரிச்சு வாடி, அலாரம் வச்சு. நான் எதுக்கு உனக்கு ஒரு ஃபோன் பண்ணுறேன்.
ஆ சரி சின்ன புள்ள.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.